Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி முதன்முறையாக உலகக்கோப்பையை வென்றதன் மூலம் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துள்ளதாக கிரிக்கெட் வீராங்கனை சைலஜா சுந்தர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து Tamil janam தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பிரத்யேக பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் ஜெயிச்ச இந்தியன் டீமுக்கும் அந்த மேனேஜ்மெண்ட்க்கும் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் வாழ்த்துக்கள் சொல்லிக்க விரும்புகிறேன். Because இந்த வேர்ல்ட் கப் ஜெயிக்கிறது வந்து ரொம்ப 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 பெரிய விஷயமா இருந்தது. இன்ஃபேக்ட் விமென்ஸ் கிரிக்கெட் சம்மந்தப்பட்ட இது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முதல் முறை முறையாக நம்ம வந்து வேர்ல்ட் கப் ஜெயிச்சிருக்கோம். அண்ட் இது வந்து ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை வந்து இதுக்கப்புறம் விமென்ஸ் கிரிக்கெட்டுக்கு இந்தியாவில் கொண்டு வரோன்ற பெரிய நம்பிக்கையும் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது இன்னைக்கு இந்த கோப்பை வந்து நம்ம இந்தியா கையில் இருக்குன்றதே வந்து அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப எமோஷ்னலாகவும் இருக்குது. ஸோ இது இது வந்து ரொம்ப காலமாக நமக்கு நடக்க வேண்டிய ஒரு விஷயம். பட் பல ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் பல எஃபர்ட்ஸுக்கு மீறி அதெல்லாம் கடந்து வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு வந்து இந்த வேர்ல்ட் கப் ஃபைனல் நம்ம ஜெயிச்சதா இருக்கட்டும், இந்த வேர்ல்ட் கப் ட்ராஃபி நம்ம கையில் தான் இருக்கிறதா இருக்கட்டும், ரொம்ப பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. ஸோ நேற்றுக்கு ஃபைனல்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகாக சூப்பரான ஒரு கேம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க இந்தியன் கிரிக்கெட் டீம். அந்த விதத்தில் பார்த்தோன்னா இனிஷியலாக வந்து ஸ்மிருதி அண்ட் ஷெஃபாலியோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்லேருந்து ஒரு நல்ல பேஸ் செட் பண்ணி கொடுத்து அங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு ஜெமிமா, ஹர்மன் அண்ட் then Deepti சர்மாவோட crucial knock of fifty eight. I I think எல்லாரும் as a batting unit and as a bowling unit எல்லாருமே வந்து ரொம்ப நல்ல கான்ட்ரிபியூஷன் கொடுத்ததுனால இந்த மாதிரி ஒரு சவுத் ஆஃப்ரிக்கா மாதிரி வெரி ஒரு ரொம்ப நல்ல சைடை வந்து நம்ம நேற்று ஃபைனலில் ஜெயிச்சிருந்தோம். அண்ட் தீப்தி சர்மா பற்றி பேசணும்னா not just with bad, போலிங்லேயுமே அஞ்சு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாங்க, ரொம்ப க்ரூஷியலான wickets. And in fact Shafali Verma was a surprise. யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல ஷெஃபாலி வர்மா இந்த ஹோல் சீசன். அஃப்கோர்ஸ் செமிஃபைனல்ஸில் தான் அவங்க உள்ளே வந்தாங்க, பட் அவங்க போலிங் போடுவாங்கன்னு யாரும் பெருசாக எதிர்பார்த்துருக்க மாட்டோம். அது ரொம்ப ரொம்ப ஒரு ப்ரில்லியண்ட்டான ஒரு சேஞ்ச் அண்ட் ஸ்ட்ராட்டஜின்னு தான் சொல்லுவோம் இந்தியன் டீம் சைட்லேருந்து பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த விதத்தில் I think Shafali எடுத்த அந்த க்ரூஷியல் விக்கெட், எஸ்பெஷலி மாரிசான் கேப்போட அந்த க்ரூஷியல் விக்கெட் வந்து டெஃபினட்டாக நம்ம வின் பண்ணுறதுக்கான பெரிய ஒரு பாசிபிலிட்டியை எடுத்து கொடுத்துச்சு. அண்ட் முக்கியமாக பேசப்போனால் லாரா உல்ஃபாட்டோட வந்து அந்த ஒரு செஞ்சுரி நாக் ரொம்ப க்ரூஷியலாக இருந்தது சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு. பட் அதை பிரேக் பண்ணி அமன்ஜோத் கௌர் எடுத்த அந்த அந்த அருமையான ஒரு கேட்ச் மேட்சையே திருப்பிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஸோ அங்கேருந்து இந்தியா கையில் வந்து ட்ராஃபி வந்துடுச்சுன்ற ஒரு நம்பிக்கையும் வந்தது. அண்ட் then the வே நம்ம வந்து நம்ம கேர்ள்ஸ் எப்படி அதை ஃபினிஷ் பண்ணாங்க, ட்ராஃபி எப்படி ஜெயிச்சாங்கன்றதை எல்லாரும் நம்ம பார்த்துருந்தோம். அண்ட் அந்த ஹோல் இந்த போன மேட்சே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. நிச்சயமாக வந்து இது நீங்கள் வந்து ஆன் the other side நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சர் ஆஃப் உமன்ஸ் கிரிக்கெட் வந்து எவ்வளோ பிரைட்டான ஒரு ஒரு பாதையை நோக்கி போகுதுன்றதை வந்து இந்த ஃபைனல் இந்த வேர்ல்ட் கப் ஜெயிச்சதன் மூலமாக நம்மளால் பார்க்க முடியுது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.